கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஆசீர்வாதமான நாளின் காலை நேரத்தில் கூடி வந்திருக்கின்ற அனைவரையும் கர்த்தரும் இரட்சகருமாகி இயேசுவின் இணையற்ற நாமத்தில் அன்போடு வாழ்த்துகின்றேன். தேவன் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையிலே ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். ஏசாயா தீர்க்க தரிசனம் அறுபதாம் அதிகாரம். ஏசாயா தீர்க்க தரிசனம் அறுபதாம் அதிகாரம் அதன் பதினொன்றாம் வசனத்தை எல்லாரும் சேர்ந்து சத்தமாய் வாசிக்கப் போகிறோம். பதினொன்றாம் வசனம், உன்னிடத்திற்கு ஜாதிகளின் பலத்த சேனையை கொண்டு வரும்படிக்கும் அவருடைய ராஜாக்களை அழைத்து வரும்படிக்கும் உன் வாசல்கள் இரவும் பகலும் பூட்டப்படாமல் எப்பொழுதும் திறந்திருக்கும். இந்த வசனத்தின் கடைசியிலே படிக்கிறோம், உன் வாசல் எப்பொழுதும் திறந்திருக்கும். ஆமென். இந்த நாளிலேயும் இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் நம்மை நடத்தி செல்வாராக. உன்னுடைய வாசல் எப்பொழுதும் திறந்திருக்கும். ஆமென். அது இரவானாலும் பகலானாலும் அது பூட்டப்படாது, திறந்தே இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இங்கே இந்த வார்த்தை சொல்லப்பட்ட அந்த சந்தர்ப்பம் என்னவென்றால், எருசலேம் நகரத்தை குறித்து அது சொல்லப்படுகிறது. அந்த நாட்களிலே எருசலேம் நகரம் கட்டப்பட்டு அதை சுற்றிலும் பனிரெண்டு வாசல்கள், அதான் நான்கு பக்கத்திலும் ஒரு பக்கத்துக்கு மூன்று வாசலாக பன் நான்கு பக்கத்திலும் பனிரெண்டு வாசல்கள் வைக்கப்பட்டது. பொதுவாக முற்காலங்களில் அந்த கிழக்கத்திய நாடுகளில் பழைய இந்த பட்டணங்களிலெல்லாம் வாசல்கள் வைத்திருப்பார்கள். அந்த வாசல்கள் இரவும் பகலும் பூட்டியிருக்கும். ஏனென்றால் வெளியே திருடர்கள் பயங்கள் அதிகமாகவும், அந்த திருடர்களும் வந்து வழிப்பறிக்காரர்கள் பலாத்காரமாய் மக்களிடத்திலிருந்து பறித்து செல்லக்கூடியவர்களாய் இருந்தார்கள். ஆகையினாலே பகல் நேரங்களில் செக்யூரிட்டிகள் இருந்து அதை நடத்துவார்கள். இரவு நேரங்களில் முழுமையாக பூட்டி வைத்திருப்பார்கள். யாத்திரை போகிறவர்கள், வெளியூர் போயிட்டு வருகிறவர்கள் நேரம் இருட்டி விட்டதானால் அந்த கேட்டுக்கு வெளியே இருப்பார்களாம். ஏன்னா கேட்டு திறக்கப்படாது.
ஆகவே விடியற்காலம் வரைக்கும் இரவு நேரத்தை அந்த கேட்டுக்கு வெளியே செலவு பண்ணி விடிய காலத்துக்கு பிறகுதான் மறுபடியும் உள்ளே வருவார்கள். அது அந்த தேசங்களிலே பட்டணங்களில் இருந்த ஒரு பழக்கமாக இருந்தது. அப்படிப்பட்ட காலங்களில் எருசலேம் நகரம் அந்த சிட்டி கட்டப்பட்ட நாட்களில் இந்த பனிரெண்டு வாசல்களும் அது எப்போதுமே திறந்து வைக்கிற நிலைமையில் வைக்கப்பட்டதாம். அது எப்போதுமே அது இரவானாலும் பகலானாலும் நல்ல செக்யூரிட்டிகள் வைத்து பாதுகாக்கப்பட்டது. மாத்திரமல்ல, அந்த எருசலேம் நகரம் சுற்றி அங்கே நேர்மையான மக்கள் அங்கே காணப்பட்டார்கள். அந்த நகரத்துக்கு வருகிறவர்கள் அங்கே திருடர்கள், கொலைக்காரர்கள், கொள்ளைகள் என்று அதிகமாய் வரமாட்டார்களாம். ஆகையினாலே அது இரவும் பகலும் திறந்திருக்குமாம். மாத்திரமல்ல, அது என்ன செய்யப்பட இரவும் பகலும் திறந்திருக்க இன்னொரு காரணம், அதைத்தான் பதினொன்றாம் வசனத்திலே படித்தோம். நான் முதலாவது பகுதியை படிக்கிறோம். எதினாலே உன் வாசல் இரவும் பகலும் பூட்டப்படாமல் எப்பொழுதும் திறந்திருக்கும் என்று சொல்ல காரணம், உன்னிடத்திற்கு ஜாதிகளின் பலத்த சேனையை கொண்டு வரும்படிக்கும் அவர்களுடைய ராஜாக்களை அழைத்து வரும்படிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் என்ன பார்க்கிறோம்? இந்த வாசல் வழியாக அடிக்கடி பல ராஜாக்கள், பல பிரதானிகள் அந்த பட்டணத்துக்குள்ளே வருவார்களாம். இந்த ராஜாக்கள் வருகிறபடியினாலே அந்த ஜாதிகளின் பலத்த சேனை அப்படின்னு சொன்னால் அந்த ஃபோர்ஸ், அந்த ஆர்மி, அந்த இராணுவம் அடிக்கடி இந்த வாசல் வழியாக இந்த பட்டணத்துக்குள்ளே கடந்து வரும். இவைகள் இப்படி வருகிறபடியினாலே அந்த வாசல்கள் நல்ல செக்யூரிட்டி உள்ளதாக இருக்கும். மட்டுமல்ல, பயமில்லாமல் ஜனங்கள் காணப்படுவார்கள். ஏன் அடிக்கடி அந்த இராணுவம் அந்த வாசல்கள் வழியாக வந்து கொண்டிருக்கும், ராஜாக்கள் வந்து போவார்கள். இதனாலே அந்த வாசல்கள் இரவும் பகலும் பூட்டப்படாமல் இருக்கும் என்பதை பற்றி அந்த வார்த்தைகள் சொல்லுகிறது. ஆமேன். எனவே இதை போலவே இந்த காலை நேரத்திலே நம்மோடு கூட அந்த வார்த்தைகள் ஆவியானவர் சொல்லும்போது, உன்னுடைய வாசல்களும் உன்னுடைய பட்டணத்திற்கு, உன்னுடைய வீட்டிற்கு, உன்னுடைய வாழ்க்கைக்கு வரக்கூடிய வாசல்கள் அது இரவும் பகலும் திறந்தே இருக்கும் என்று பார்க்கிறோம். ஏனென்றால் இந்த வாசல் வழியாக இருபத்தி நான்காம் சங்கீதம் ஏழாம் வசனத்தை நாம் படிக்கும் பொழுது, இருபத்தி நான்கு ஏழு தெரிந்த வசனம், வாசல்களே உயர்த்துங்கள், மகிமையின் ராஜா உள்பிரவேசிப்பார். அப்போ நமக்கு இதே ஆண்டுடைய வசனம் சொல்வது, இந்த வாசல் வழியாக ஒரு ராஜா உள்ளே பிரவேசிக்கிறார். நீங்கள் இந்த வாசல்களை திறவுங்கள், அதை பூட்டாதங்க, பூட்டக்கூடாது. ஏன்னா யார் வருகிறது? ராஜா வருகிறார். அது சாதாரணமான ராஜா அல்ல, ஒரு கனத்தா கனத்துக்குரிய ஒரு மகிமையான வல்லமையுள்ள ராஜா வருகிறார். ஏன் அவர் எப்படி வருகிறார்? அவரோடு கூட சும்மா வருகிறதில்லை. இந்த வேத வசனத்தில் நாம் படித்தபடி அதை எட்டாம் வசனத்திலே படிக்கிறோம். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் அவர் யுத்தத்தில், ஏன் அவரோடு கூட பெரிய ஒரு ஆர்மி இராணுவம் வந்து கொண்டே இருக்கிறது. யுத்தத்தில் பராக்கிரமுள்ள ஒரு படைகள் சேனைகள் அவரோடு கூட வருகிறது. ஆகவே அந்த ராஜாவிடத்தில் எல்லா வல்லமையும் பராக்கிரம் இருக்கிறது. ஆகையினாலே இந்த வாசல் எப்போதும் திறந்திருக்கும். அப்படி என்ற ராஜா ஒரு பட்டணத்துக்குள்ளே ஒரு வீட்டுக்குள்ளே வந்தால் அந்த வீடு எல்லா விதத்திலும் பிரகாசிக்கும், எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்ட எல்லா நன்மைகளாலும் நிரம்பி இருக்கும் என்று தெரியும். மாத்திரமல்ல, அந்த வீட்டுக்கு நல்ல செக்யூரிட்டி. என்றால் பராக்கிரமுள்ளவர், யுத்தத்தில் பராக்கிரமுள்ளவராக சேனைகளோடு வருகிறபடியினாலே இன்றைக்கு இந்த வார்த்தையை விசுவாசித்து நம்முடைய வாழ்க்கையிலே, குடும்பங்களிலே, சபைகளிலே இப்படிப்பட்ட ராஜாவாகிய கர்த்தர் உள்ளே ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் வந்து போகிற ஒரு ராஜாவாக அவருடைய சேனைகள் இராணுவங்கள் நம்மை சுற்றிலும் பாதுகாக்க, நம்மை தைரியமாய் வாழ பண்ணுவதற்கு கர்த்தர் அப்படிப்பட்ட வல்லமையுடையவராக நம்முடைய வாசல்களிலே வந்து செல்வாராக. அல்லேலூயா. மாத்திரமல்ல, இந்த ராஜா வருகிற பொழுது நமக்கு எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறபடி மீகாவின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் இந்த பதிமூன்றாம் வசனத்தில் நமக்கு தெரியும் எல்லாருக்கும் இந்த வார்த்தை சொல்லுகிறது, தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு அவர்களுக்கு முன்பாக அவர் என்ன செய்கிறார்? தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்னே போவார், கர்த்தர் முன்னணியில். எங்கே படிக்கிறோம்? அந்த வசனத்தின்படி சரியாக நாம் பார்க்கும்போது அது என்ன செய்ய, ராஜா பின்னாலே போகிறார், அவருக்கு முன்பாக ஒரு சேனை போகிறது. அது என்ன செய்ய, அப்போ என்ன செய்கிறது? முன்னாலே இருக்கிற அந்த தடைகளை எல்லாம் தகர்த்து எறிந்துவிட்டு ராஜா துரிதமாய் வருவதற்கு, தடையில்லாமல் தாமதமில்லாமல் வருவதற்கு இந்த முன்னால் செல்லக்கூடிய சேனைகள், இந்த ராஜாவோடு கடந்து வரக்கூடிய அந்த சேனைகள் அங்கே என்ன செய்ய முன்னாலே கடந்து போகிறது. அல்லேலூயா.
அதற்கு பின்னால் இந்த ராஜா கடந்து போகிறார். அங்கே இந்த சேனைகள் முன்னும் பின்னுமாக இருக்கிறது. அந்த வாசல்களால் கடந்து போகிறார்கள். அப்படி என்றால் இந்த ராஜா நம்முடைய வாசல் வழியாய் வரும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையிலே வரும் பொழுது இருக்கின்ற காணப்படுகின்ற தடைகளெல்லாம் மாற்றப்படுகிறது. ஆமென். எனவே நாம் இந்த வேளையிலே இந்த வார்த்தைகளை விசுவாசித்து இந்த மகிமையின் ராஜாவாகிய கர்த்தர் என் வாசல் வழியாய் என்னுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய குடும்பத்திலே, என்னுடைய வேலை ஸ்தலங்களிலே, நான் கடந்து செல்லும் இடங்களிலே, இந்த ஜெப நாட்களிலே, ஊழியங்களிலே கர்த்தர் மகிமையாய் வல்லமையாய் பராக்கிரம் நிறைந்தவராய் கடந்து வருவாராக என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே நாம் கேட்கப் போகிறோம். எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போமா? அல்லேலூயா. சில நேரத்திலே என்ன செய்யப்படுகிறது இந்த வாசல்களிலே? மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் அதனுடைய இரண்டாம் வசனத்தை படிக்கும் பொழுது,
அப்பொழுது பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தரின் தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து
அப்பொழுது பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து
வாசலிலிருந்த கல்லை புரட்டி
வாசலில் இந்த கல்லை புரட்டி தள்ளி அதின் மேல் உட்கார்ந்தான்.
அதின்மேல் உட்கார்ந்தான்.
இங்கே பார்க்கிறோம், சில நேரங்களில் வாசல்களிலே நம்முடைய ராஜாவாகிய கர்த்தர் வரவேண்டிய வாசல்களிலே நமக்கு அவர் கொண்டு வருகிற பிரதிபலனை கொண்டு வருகிற அநேக பலன்களை கொண்டு வருகிற வாசல்களிலே பெரிய கல்லுகள் புரட்டி வைக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. மார்க்குவிலே அதை நாம் படிக்கும்போது அந்த கல் எப்படி இருந்தது என்று படிக்கிறோம். ஒரு பெரிய கல்லாக இருந்தது என்று பார்க்கிறோம். சாதாரணமான கல் அல்ல, அது அன்றைக்கிருந்த ரோம் அரசாங்கம் ஆர்டர் படி வைக்கப்பட்ட கல். மார்க்கு சுவிசேஷம் பதினாறு நான்கு சொல்லுகிறது, அந்த கல் மிகவும் பெரிதாய் இருந்தது, அவர்கள் ஏறிட்டு பார்க்கிற போது அது தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள் என்று. ஆமென். இன்றைக்கு அநேக நன்மைகள் வரக்கூடாதபடி இங்கே மகிமையின் ராஜாவாகிய கர்த்தர் அவருடைய கிரியைகள் வெளியே வர விடாதபடி அந்த கல்லறைக்குள்ளே இயேசு அடைக்கப்பட்டிருக்கிறார். அவர் வெளியே வர முடியாதபடி அவருடைய வல்லமைகள், அவருடைய கிரியைகள், அவருடைய அற்புதங்கள், அவருடைய அதிசயங்களெல்லாம் ஜனங்களுக்குள்ளே வெளியே வர விடாதபடி ஒரு பெரிய கல் அங்கே அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய தூதன் பரலோகத்திலிருந்து வேகமாக இறங்கி வந்தான். அந்த மனுஷனால் புரட்ட முடியாது. அது சீல் வைக்கப்பட்ட கல், அரசாங்கத்தின் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அதை காவல் செய்கிறவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். அதன் நடுவிலே வானத்திலிருந்து வல்லமையுள்ள பலமுள்ள ஒரு தூதன் வேகமாக இறங்கி வந்தான். அந்த வாசல் இந்த கல்லை புரட்டி தள்ளி அதின் மேல் அதிகாரம் படைத்தவனாய் உட்கார்ந்திருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இவ்வளவு வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஆச்சரியமான காரியங்களை இந்த ஜெப நாட்களிலே ஜெபத்தின் மூலமாக ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வாசலிலும் இருக்கிற அந்த மனுஷன் உருட்டி வைத்திருக்கிற அந்த பெரிய கல், சில அதிகாரங்கள், உலகத்தின் வல்லமைகள், சத்துருடைய திட்டங்களினால் வைக்கப்பட்ட அந்த கல்லை இன்னைக்கு தேவ பரலோகத்தின் தூதன் நமக்காக வேகமாக இறங்கி வந்து அந்த கல்லை புரட்டி தள்ளி இன்னைக்கு வாசலை திறந்து வைப்பானாக. அல்லேலூயா. ஆண்டவருடைய அதிசயமான இந்த வருஷத்தின் நடுவிலே இந்த கடந்த நாட்கள் தியானித்தது போல கர்த்தருடைய கிரியைகள் வெளிப்பட வேண்டும், அது விளங்க பண்ண வேண்டும். அதை விளங்க முடியாதபடி இருக்கிற கல்லை இந்த நாட்களிலே கர்த்தருடைய தூதன் புரட்டி தள்ளுவானாக. எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? அல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு வசனத்தை கூட வாசித்து நாம் ஜெபிப்போம். ஏசாயா தீர்க்க தரிசனம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் அடைய ஒன்றாம் வசனத்தை நமக்கு அடிக்கடி தே படிக்கிற வசனம். கோரேஸ் ராஜாவை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த கோரேஸ் ராஜாவை குறித்து சொல்லும்போது எல்லாம் சேர்ந்து ஒன்று ரெண்டு வசனங்களை வாசிப்போம். கர்த்தராகிய நான் அப்ப இந்த வசனத்தை அநேக நேரங்களில் படிக்கிறதுண்டு. அந்த கோரேஸ் ராஜாவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னாலே போவேன், எங்கே போக வேண்டுமோ, எந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று நீ முயற்சி எடுக்கிறாயோ அங்கே நான் முன்னாலே போவேன். அங்கே சில கோணல்கள் எல்லாம் இருக்கும், அவை எல்லாவற்றையும் நான் கரெக்ட் பண்ணி உனக்கு அந்த வாசல்கள் எல்லாவற்றையும் எப்போதும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறந்து வைப்பதற்கு முன்னாலே போவேன் என்று அவனுடைய வலது கையை பிடித்து சொல்லுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். ஏனென்றால் இந்த கோரேசுக்கு அவ்விதமாய் செய்ய காரணம், இவனை உண்மையிலேயே ஒரு இஸ்ரவேலன் கிடையாது. இவன் ஒரு என்ன செய்கிறவன், ஒரு பெலிஸ்தியன். ஆனால் பெர்ஷிய ராஜ்யத்தின் அதிபதி. ஆனால் இவன் என்ன செய்கிறான், தேவனுக்கு பயந்தவன், நல்ல அபிஷேகம் பெற்ற ஒரு மனிதன். ஆனால் இவன் ஈரான் என்று சொல்லுகிற தேசத்தை சார்ந்தவன். அவன் என்ன செய்யப்படுகிறது, ஆண்டவருடைய ஆலயத்தை கட்டுவதற்கு இவன்தான் அனுமதி கொடுத்தான். ஜனங்களை அங்கே சிறைப்பட்டு போனவர்களை எஸ்ராவின் காலத்தில் நீங்கள் போய் யாருக்கு போக விருப்பமோ நீங்கள் போய் தேவனுக்கு அந்த எருசலேம் நகரிலே இடிந்து கிடக்கிற ஆலயத்தை கட்டுங்கள் என்று பர்மிஷன் கொடுத்து அனுப்பினது இந்த கோரேஸ். அதைத்தான் மேலே இருபத்தி எட்டாம் வசனத்திலே நாற்பத்தி நாலு இருபத்தெட்டிலே படிக்கிறோம். எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திவாரப்படு என்று சொல்லி எனக்கு பிரியமானதையெல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவன் நான்.
இந்த கோரேசுக்கு வாசல்களை திறந்து வைக்க காரணம், இவன் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றுகிற மனிதன், தேவனுக்கு பிரியமானவைகளையெல்லாம் செய்கிற ஒரு மனிதன். மாத்திரமல்ல, நாற்பத்தைந்து ஒன்று ஆரம்பத்தில் கர்த்தராகிய நான் அவனை என்ன செய்திருக்கிறேன்? அப்போ தேவனுடைய அபிஷேகத்தை பெற்ற ஒரு மனிதன். ஆகையினாலே கர்த்தர் அவனுக்கு இந்த வாசல்களை ஒருவ எப் ஒருபோதும் பூட்டப்படாமல் இருக்க எப் எப்பொழுதும் திறந்து வைப்பதற்கு அவனுக்கு முன்பாகவே கர்த்தர் கடந்து செல்கிறார். அவை இந்த வார்த்தைகளை நாம் படிக்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் நம்மையும் இந்த நாட்களில் இந்த தேவனுடைய திட்டங்களை நிறைவேற்றுகிற, தேவனுக்கு பிரியமானதையெல்லாம் செய்கிற ஒரு கோரேசாக, தேவனுடைய அபிஷேகத்தை ஒவ்வொரு நாளும் காலை நேரத்தில் புதிது புதிதாய் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு கோரேசாக தேவன் நம்மை மாற்றுவாராக. அல்லேலூயா. இப்படிப்பட்ட அனுபவம் இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் வாசல்களை பூட்டப்படாமல் எப்பொழுதும் திறந்து வைக்கிறவராகவே விளங்குகிறார். அந்த அனுபவத்தை எல்லாருடைய வாழ்க்கையிலும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்ம எல்லாரும் கண்களை மூடி தேவ சமூகத்திலே இந்த விசுவாசத்தோடு ஜெபிக்கப் போகிறோம். உன் வாசல் எப்பொழுதும் திறந்தே இருக்கும் என்று ஆண்டவர் சொன்னார். வாய்களை திறந்து ஜெபிப்போம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த மாதத்திலே கர்த்தருடைய கிரியைகள் ஏராளமாய் கர்த்தர் செய்ய விரும்புகிறார். அதை ஒருவனும் தடுக்க முடியாது, ஒருவனும் கெடுக்க முடியாது, ஒருவனும் அந்த வாசலை பூட்ட முடியாது. ஏன்? கர்த்தர் பராக்கிரமுள்ளவராக அவருடைய பலத்த சேனைகளோடு கடந்து வருகிறார். ஆகவே யாரும் அதற்கு எதிரிட்டு நிற்க முடியாதல்லவா? கர்த்தர் வேகமாய் கடந்து வருவாராக. வருஷத்தின் நடுவில் அவருடைய கிரியைகளை ஆமென் நம்முடைய நடுவிலே ஒவ்வொருடைய வாழ்க்கையில் விளங்கச் செய்வாராக. எல்லாரும் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கலாம். முடிந்தவர்கள் முழங்கால் படியிட்டு ஒரு ரெண்டு நிமிடம் ஆண்டவரை ஸ்தோத்தரித்து, தேவனே என்னுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய குடும்பத்திலே, அல்லேலூயா, எங்கள் சபையிலே, ஊழியங்களிலே நீ விடுதலையாய் வல்லமையாய் ஆமேன் ஸ்தோத்திரம் புறப்பட்டு வாரும் ஆண்டவரே. இந்த வாசல்கள் ஒருபோதும் பூட்டப்படக்கூடாது ஐயா. ஆமேன் ஸ்தோத்திரமுடைய பலத்த அப்பட இராணுவத்தோடு, ஆர்மியோடு, சேனையோடு கூட நீங்கள் மத்தியிலே வாருமையா. எங்களுக்கு செக்யூரிட்டியாக நீ இருக்கிறதற்காய் நன்றி. ஆமேன். இருக்க தடங்களெல்லாம் நீர் வரும்போது அகன்று போகிறது. ஆமேன். உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வாசல்கள் திறக்கப்படுகிறது, அனுகூலங்கள் அற்புதங்கள் நடக்கிறது, அதிசயமான கிரியைகள் நடைபெறுகிறது. சத்துரு வெக்கப்பட்டு போகிறான். அந்த கல்லை புரட்டி தள்ள உம்முடைய தூதனை அனுப்புகிறீர். அல்லே லூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எதிரடையான மனிதர்கள் விலகி ஓடுகிறார்கள். அல்லே லூயா. ஸ்தோத் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமே. இந்த மாதத்திலே கர்த்தர் நம்முடைய காதுகள் அநேக நல்ல செய்திகளை கேட்க வேண்டும். எதிரடையாய் நின்று ஆமேன், ஆமேன். சோத்திரம், சோத்திரம். தடை கல்லுகளை வைக்கிற சக்திகள் கர்த்தருடைய நாமத்தில் ஆமேன் புரட்டப்பட்டு போவதை, புறப்பட்டு போவதை, அகன்று போவதை இன்றைக்கு நம்முடைய கண்கள் காணட்டும், காதுகள் கேட்கட்டும். ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் முன்பாக செல்வாராக. ஆமேன், ஆமேன். வாசல்கள் திறக்கப்படுவதாக. அல்லே ஆமேன். ஆண்டவரே சோத்திரம், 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 சோத்திரம். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நல்ல தேவனே மக்கை ஸ்தோத்திரம், நல்ல தேவனே மக்கை ஸ்தோத்திரம், நல்ல தேவனே மை ஸ்தோத்திரம். நன்றியோடு மை துதிக்கிறோம், நன்றியோடு மை துதிக்கிறோம், நன்றியோடு மை துதிக்கிறோம், நன்றியோடு மை துதிக்கிறோம். அல்லே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. வாசல்கள் திறக்கப்படுவதாக, ஒரு காலும் பூட்டப்படாமல் எப்பொழுதும் ஆமேன் ஸ்தோத்திரம். நம்முடைய அனுகூலமான கதவுகள் வாசல்கள் திறக்கப்படுவதாக. ஆமேன் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பெரிய வாசல்கள் பெரிய கதவுகள் திறக்கப்படுவதாக. ஆமேன் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமேன் மக்கை ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. Thank you Lord. மக்கை ஸ்தோத்திரம். உமது செயல்களெல்லாம் அதிசயமானவைகள், உமது செயல்களெல்லாம் அதிசயமானவைகள், உமது வழிகளெல்லாம் சத்தியமானவைகள், உமது வழிகளெல்லாம் சத்தியமானவைகள். ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். உம்மில் அன்பு செய்கின்றோம், உம்மில் அன்பு செய்கின்றோம். அல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்கள் பரிசுத்த பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி காலை வேளைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். உலகத்துக்குள் மனுஷருக்குள் பல காரியங்களுக்குள் பிரவேசிப்பதற்கு முன்பு உம்முடைய திருப்பாதத்தில் கூடி வந்து உம்முடைய திருமுகத்தை பார்த்து உம்மோடு பேச, உம்முடைய சத்தத்தை நாங்கள் கேட்க எங்களுக்கு தருகின்ற நல்ல கிருபைகளுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். காலையும் மாலையும் கலிகூற பண்ணுகிற தேவன் இந்த மாதம் முழுதும் அவ்விதமாய் ஒரு கலிகூதலுக்குள்ளாய் கொண்டு செல்வீராக.
நீ கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி உன் வாசல் எப்பொழுதும் திறந்திருக்கும் என்று சொன்னவர் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று நீ சொன்னீரப்பா. கோரேசுக்கு அவ்விதமாய் வாசல்களை எப்போதும் திறந்து வைத்தீர். அவன் உமக்கு பிரியமானவனாக, உம்முடைய திட்டங்களை நிறைவேற்றுகிறவனாக, உம்முடைய அபிஷேகத்தை பெற்றவனாய் இருந்தபடியினாலே கர்த்தாவே கர்த்தருக்கு வாசலை திறந்து வைத்து எதெல்லாம் கோணல் இருந்ததோ, தடைகள் இருந்ததோ, அவன் ஸ்ட்ரைட் இல்லாமல் இருந்த எல்லாவற்றையும் ஸ்ட்ரைட் பண்ணி நீ ஒழுங்காய் அழகாய் நடத்தி கொண்டு போன தேவன் இன்னைக்கு எங்கள் விசுவாசியில் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவ்விதமாய் நடத்தும். நீ வந்திருக்கிறவர்களை அவ்விதமாய் நடத்தும். நீ வராதவர்களை வீடுகளில் இருக்கிறவர்களை நடத்தும் ஆண்டவரே. தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரின் ஆசீர்வாதங்கள் உண்டாவதாக. வருஷத்தின் நடுவிலே உடைய கிரியைகள் வெளிப்பட விடாதபடி சத்துரு பெரிய கல்லுகளை கொண்டு ஆமையின் வாசலை மூடி வைத்தாலும் தேவனுடைய வல்லமையுள்ள தூதன் வேகமாய் இறங்கி வந்து அவைகளை புரட்டி அதுமே ஜெயமெடுக்கும்படி உட்கார்ந்தது போல இன்றைக்கு ஜெயத்தின் ஒரு வல்லமையின் அபிஷேகம் எல்லாருக்குள்ளும் இறங்கி வர வேண்டும். எல்லாரும் எப்படிப்பட்ட கல்லுகள் இருந்தாலும் உடனே அதை புரட்டி தள்ளி அதனை உட்கார்ந்து ஜெயமெடுக்கக்கூடிய அபிஷேக வல்லமையினாலே கர்த்தர் அனைவரையும் நிரப்புவீராக, நிரப்புவீராக, நிரப்புவீராக. இந்த ஒன்றாம் தேதி காலை நேரத்தில் அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகம் எல்லா மக்களுக்குள்ளே இறங்கி வர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்கள் வாசல்கள் எப்போ திறந்திருக்கட்டும். மகிமையின் ராஜாவாகிய கர்த்தர் எங்களுக்குள்ளே கடந்து வந்து என்னென்ன காரியங்களை அதிசயங்களை செய்ய வேண்டுமோ, பராக்கிரமான காரியங்களை செய்ய வேண்டுமோ, குறைவுகளை நிறைவாக்க வேண்டுமோ, எல்லாவற்றையும் செய்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறோம். பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதியும். ஒவ்வொரு குடும்பங்களிலும் தேவ சமாதானம் பெருகட்டும். படிக்கிற பிள்ளைகள் அமே ஸ்கூல் காலேஜ் வர பிள்ளைகளோடு கூட இருப்பீராக. வாலிப பிள்ளைகளை இரத்தத்தில் மறைத்து காப்பீராக. சத்துட அதிகாரங்களுக்கு விலக்கி காரும். ஆமை பெற்றோர்கள், பெரியவர்கள், வேலைகளுக்கு செல்லுகிறவர்கள், பல காரியங்களுக்கு என்ன செய்ய பிசினஸ்களை போகிறவர்கள் எல்லாரோடும் கர்த்தருடைய கிருபை இருந்து திறந்த வாசலை கட்டளையிடும். பலத்த சேனை உம்மோடு கூட கடந்து வருவதாக. தடைகள் நீங்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும், கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், வேண்டிய நன்மைகள் திரளாய் கடந்து வர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் தொடர்ந்து கிரியை செய்வீராக. ஒரு தெய்வீக வல்லமையினாலே கர்த்தர் நிரப்பி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறோம். கர்த்தருடைய பாதுகாவலும் கிருபையும் தேவ சமாதானம் இருக்கட்டும். ஒருவருக்கு வேண்டிய நல்ல உடல் சுகம் ஆரோக்கியங்களை கொடுத்து கர்த்தர் காரும். கொடுக்கப்பட வாகனங்களில் இரத்தம் பூசப்படட்டும். நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் தொட்டியும் மாப்பி செய்கிற கூடையும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படியே கர்த்தர் நடத்துவீராக. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். கையிட்டு செய்கிற வேலைகளையெல்லாம் ஆசீர்வதிக்கும்படி நல்ல பொக்கிஷசாலையை வானத்தை கர்த்தர் திறப்பார் என்று சொன்னவர் எங்கள் வாசல் வழியாய் உள்ளே வந்து எங்களுக்காக வானகங்களை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் ஆசீர்வாதங்களை ஒவ்வொருடைய வாழ்விலும் குடும்பங்களிலும் தந்துவிடுவீராக. ஆமே. இந்த ஊழியத்தில் அப்படி செய்வீராக. திரளான ஆத்துமாக்களை பெருக பண்ணுவீராக. உம்முடைய வல்லமையான கிரியைகள் வெளிப்படுவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் கிரியை செய்யும். நல்ல நாமத்தை மகிமைப்படுத்தும். எங்களிடத்தில் ஜெபிக்க கேட்டு எல்லா மக்களுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். வியாதியினாலும் வேதனைகளினாலும் வீடுகளிலே ஹாஸ்பிட்டலிலே இருக்கிற மக்கள் விடுவிக்கப்படுவார்களாக. இந்த பட்டணத்திலே ஜனங்களுக்குள்ளே ஒரு ஆத்ம ரட்சிப்பு உண்டாவதாக. இந்த தேசத்திலே கர்த்தருடைய வல்லமை வெளிப்படுவதாக. ஜனங்களுக்குள்ளே அந்தகாரங்கள் மாற்றப்படுவதாக. கர்த்தரை காணும் கண்கள் திறக்கப்படுவதாக. கர்த்தாவே, அரசியல்வாதிகளை ரட்சிப்பீராக, ஐஸ்வர்யவான்களை ரட்சிப்பீராக, டிபார்ட்மெண்டில் இருக்கிற அதிகாரிகளை ரட்சிப்பீராக. கர்த்தாவே மை ஸ்தோத்திரம். எல்லாரையும் கர்த்தர் சந்தியும். தேசத்தில் அமைதல் உண்டாகட்டும். கர்த்தருடைய நாளுக்காக சபைகளை, தேசத்தை, ஜனங்களை, எங்களை ஆயத்தப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். நடைபெற்று கொண்டிருக்கிற நாற்பது நாட்கள் உபவாச ஜெப நாட்களை தொடர்ந்து நீர் ஆசீர்வதிப்பீராக. பரிசுத்த ஆவியான ஜெபங்கள் மூலமாக இந்த வருஷத்திலே கர்த்தர், இந்த மாதத்திலே கர்த்தருடைய மகிமையான கிரியைகள் ஆமேன் வெளிப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அதை தடுக்க பார்க்கிற கல்லுகள் இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஒருமித்து ஜெபிக்கும் பொழுது, ஆவியிலே நிறைந்து ஜெபிக்கும் போது அந்த கல்கள் தானாகவே புரண்டு போவதாக, புரண்டு தள்ளப்படுவதாக, வாசல்கள் திறக்கப்படுவதாக. அற்புதத்தின் வல்லமைகளை காண கர்த்தர் உதவி செய்யும். பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதியும். நல்ல நாமத்தை மகிமைப்படுத்தும். கிருபையுள்ள கரங்களில் தருகிறோம். அந்த எல்லாரையும் அந்த எல்லாரும் நல்ல சுகம் பலன் இரட்டிப்பாய் கொடு. எந்த கொடிய நோய்கள் ஒருவரையும் அணுகாதபடி இந்த காத்துக்கொள்ளும் தீர்க்காயுசோடு கர்த்தர் வருகை மட்டும் அனைவரையும் பாதுகாக்கும்படி ஜெபிக்கிறோம். அடியார்களுக்கும் உடைய ஊழியங்களை செய்ய இந்த நாட்கள் ஜெபங்களை நடத்த விசேஷித்த கிருபையும் அபிஷேகத்தையும் வல்லமையும் தந்து வழிநடத்தி செல்லும்படியா ஜெபிக்கிறோம். இப்போது வந்த யாவரையும் சமாதானத்தோடு ஆசீர்வாதத்தோடு அனுப்பும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் ஐக்கிய சிநேகமும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் தொடர்ந்து நடைபெறுகிற இந்த ஜெப நாட்களோடும் தங்கியிருப்பதாக. ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.